Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். குலசாமி கோயிலுக்கு போகலாம்னு எல்லாரும் முடிவெடுக்கிறாங்க. சரி, நான் போய் அனீஷ்ட வந்து நாளைக்கு உள்ள வேலையெல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் சேரன் வேலைக்கு போகிறாரு. அங்கே போய் அனீஷ்ட சொல்கிறாரு, நாளைக்கு குலசாமி கோயிலுக்கு போகலாம்னு இருக்கோம் குடும்பத்தோட, அதனால் நீ வந்து இங்கே உள்ள வேலையெல்லாம் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கையிலையா இங்கே சந்தாயா சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போ கேட்குறாங்க, என்ன கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அனீஷ்ட கேட்குறாங்க ஹிந்தியில். அப்போ அனீஷ் சொல்கிறாரு, இல்லை நாளைக்கு பையா குலசாமி கோயிலில் குடும்பத்தோட சாமி கும்பிட போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி அனீஷ் சொல்கிறாரு. அதை கேட்ட சந்தாயா, நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து சேரன் கேட்குறாரு, என்ன சொல்லுது சந்தா அப்படின்னு சொல்லி கேட்கையில், சந்தாயா வந்து குலசாமி கோயிலுக்கு போகலாமா, நம்மளும் போய் சாமி கும்பிட்டு வரலாமான்னு கேட்குது அப்படின்னு சொல்லவும், அப்படியா பையா, அப்படின்னா நீ சந்தாயாவை கூட்டிகிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன் பையா, நீங்களும் இல்லை நானும் இல்லைன்னா மெயினான வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, எப்படி பையா நானும் வர்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் அனீஷ் சொல்கிறாரு, வேணா சந்தாயா வேணா நான் கொண்டாந்து வீட்டில் விட்டுறேன், சந்தாயாவை கூட்டிக்கிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி பையா, நாளைக்கு கொண்டாந்து காலையில் நேரத்திலே கொண்டாந்து விட்டுரு, நான் கூட கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டாந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே எல்லாரும் குலசாமி கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சந்தாயாவை இங்கே கொண்டாந்து விட்டுட்டு அவர் வேலைக்கு போயிடுறாரு. அப்போ தான் சோழன் கேட்குறாரு, என்ன சந்தாயா இன்னைக்கு வந்திருக்கு, நம்மளோட கோயிலுக்கு வரப்போதா அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ தான் சேரன் சொல்கிறாரு, ஆமாம் நான் நேற்று யதார்த்தமாக சொன்னேன் நாளைக்கு வர முடியாதுன்னு அனீஷ்ட சொல்லிக்கிருந்தேன். அப்போ சந்தாயாவும் கோயிலுக்கு வர்றதா அனீஷ் பையா சொன்னாப்புல. சரி கொண்டாந்து விடு, ஏன்னா அனீஸும் வர முடியாது, ரெண்டு பேரும் வந்து கட்டடத்தில் இல்லாமல் இருந்தால் வேலை ஒழுங்காக நடக்காது. அதனால் அனீஷ் சொன்னாப்புல, சந்தாயாவை வேணா நான் உங்கள் வீட்டில் கொண்டாந்து விடுறேன், நீங்கள் வேணால் போய் கூட கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டாந்து விடுங்க அப்படின்னு சொன்னுச்சு. அதனால தான் நான் கொண்டாந்து விட சொன்னேன் அப்படின்னு சொல்லவும், நிலாவுக்கும் கொஞ்சம் பொழுது போன மாதிரி இருக்கும்ல, ரெண்டு லேடிஸ் ஆயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்போதான் சோழன் வந்து நிலாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஏன் நிலா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கையில உங்களுக்கு ஒன்று தோணலையா அப்படிங்கிறாப்புல. இல்லையே எனக்கு ஒன்றும் தோணலையே அப்படிங்கிறாப்புல. என்னங்க எப்படி சொல்றீங்க, சாதகம் பார்க்க வந்தவர் கூட என்ன சொன்னாரு, சேரன் அண்ணாவுக்கு வடக்கு பக்கம் பார்த்து தான் பொண்ணு வரும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இப்போ அதுக்கு தோதா வடக்கு பக்கம் வருதோ இல்லையோ வடநாட்டு பொண்ணே வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு சோழன். என்னங்க சொல்றீங்க அப்படின்னவும், என்னங்க இன்னுமா உங்களுக்கு புரியலை, இவ்வளோ டீப் லைட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க சத்தியமாக நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, அனீஸ் கொண்டாந்து சந்தாயாவை இங்கே விட்டுட்டு போறாரு. இவங்க ஏங்க, இவங்களுக்கும் நமக்கு என்னங்க சம்மந்தம், இவங்க எதுக்குங்க நம்ம கோயிலை பார்க்க வரணும்னு வந்திருக்காங்க, அதுவும் இன்னைக்கு குலசாமி கும்பிட போகிற அன்னைக்கு யதார்த்தமாக கொண்டாந்து விட்டுட்டு போறாரு. அப்போ இவங்க ஒரு வேளை நம்ம அண்ணனுக்கு ஒய்ப்பா வர்றது கூட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும், சும்மா எதையாவது உளராதீங்க அப்படின்னு சொல்லவும், உண்மைதாங்க. ஏன்னா சந்தாயாவும் சேரண்ணாவை வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க. நான் 2-3 தடவை அவங்கள வாட்ச் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வீட்டுக்கு போன அன்னைக்கு கூட எங்கள் அண்ணனுக்கு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கையில அண்ணன் மேலே அவங்களுக்கு ஒரு இது இருக்கும்னு தோணுது. என்ன இது இருக்கும்னா அப்படின்னா, அதாங்க லவ்வு அப்படின்னு சொல்லவும், ஏங்க எதையாவது உன்னை கற்பனை பண்ணியே பேசுகிறதே உங்களுக்கு பழக்கமாக போச்சு அப்படின்னு சொல்லவும், உண்மைதாங்க அதுதாங்க நடக்கும் அப்படிங்கிறாப்புல. சரி சரி அப்படி நடந்தால் சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. பேசிக்கிட்டே இருந்துட்டு கோயிலும் வந்துடுது. கோயிலில் இறங்கி சாமி கும்பிட்றதுக்கு பொங்க வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வழக்கம் போல் பூசாரி வந்து நடேசனை பார்த்து கேட்குறாரு, என்ன நடேசா ரொம்ப நாளாக அந்த கோயிலை மறந்துட்ட போல குலசாமியை அப்படின்னு சொல்லவும், அதுதான் இப்போ என் வாழ்க்கையிலே ரொம்ப போராட்டமாக இருக்குது. ஏன்னா நான் குலசாமியை கையெடுக்காதனால தான் என் பிள்ளைகளுக்கு ஒன்றுமே நடக்கலை. அதையும் நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சேரன் சாதகத்தில் இப்போ தான் வந்து சாதகக்காரவங்க சொன்னாங்க, அதை கேட்டு தான் நான் கோயிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், இப்பயாவது வரணும்னு நினச்சியே, ஏன்னா எந்த தெய்வத்தை கையெடுக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடையாவது கையெடுத்து ஆகணும். அதை நீ வழிபட்டு வராதனால தான் உன் பிள்ளைகளுக்கு எதுவுமே நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்துட்டேல, இனிமே உனக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு யதார்த்தமாகவே அவர் சொல்கிறாரு. அப்படி நடந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே பொங்கல்லாம் வச்சு எல்லாம் அர்ச்சனைக்கு உள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணி பூசாரிகிட்ட கொடுக்குறாங்க. அந்த கோயிலில் எப்பயுமே வழக்கம் போல் வந்து அந்த பூசாரிக்கு சாமி வரும். அப்போ அந்த பூசாரிக்கு சாமி வர ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து சோழன்ட்ட நிலா கேட்குறாங்க, என்னங்க இங்கே சாமியெல்லாம் வருமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, இது ஐயனார் கோயிலில், அதனால கண்டிப்பாக சாமி வரும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுவும் அவர் வருஷம் பூரா இந்த கோயிலுக்கு தான் பூசாரியாக இருந்திருக்காரு அப்படிங்கல கண்டிப்பாக அவங்களுக்கு சாமி வரும். இவங்க சொல்கிறதெல்லாம் சில பேர்த்துக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லவும், என்னங்க சொல்கிறீங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இவர் வாக்கில் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பலிக்கும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நடேசனை பார்க்குறாங்க நிலா. ஏங்க இவரை பார்க்கையிலே ஐயனார் மாதிரி தானங்க இருக்காரு, ஏன் உங்கள் அப்பாவுக்கெல்லாம் சாமி வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் வருஷம் வருஷம் கோயிலுக்கே வர்றதில்ல, அதுக்கப்புறம் எங்கிட்டு இவருக்கு சாமி வர்றது அப்படின்னு சொல்கிறாரு சோழன். அப்போ நடேசன் கேட்குறாரு, என்னடா என்னைய பற்றி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அவர் எதுவும் சொல்லலை, நான் தான் கேட்டேன். ஏன்னா நீங்களே ஐயனார் மாதிரி தானே இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் சாமி வராதான்னு கேட்டேன். அவர் வருஷத்துக்கு ஒருக்கா கோயிலுக்கே வர்றதில்ல, அவருக்கு எங்கிட்டு சாமி வரும்னு சொன்னார், அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கேயும் என் பேச்சுதானா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக அவரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ பூசாரிக்கு சாமி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கா குறி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நடேசனும் ஃபஸ்ட்டு போய் நிற்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, உன்னை விட்டு போன உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகுது, அதை நீ கெட்டியாக பிடிச்சிக்க, இனிமே அதை வீட்டை விட்டு எந்த காரணத்தை கொண்டும் அனுப்பிடாத. அந்த விட்டு போன உறவு வர்ற நேரம் உன் வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும், நீ அவங்கள ஏற்றுக்கிறதான் வேணும் அப்படின்னு சொல்லி நடேசனுக்கு சொல்கிறாரு. என்னது விட்டு போன உறவா, என்ன உளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் அவர் அதை பெருசாக எடுத்துக்கல. சேரனை பார்த்து அந்த பூசாரி குறி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உனக்கு இனிமே எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், அதுவும் உனக்கு வடநாட்டு சைட்ல இருந்து தான் உனக்கு உன் வாழ்க்கை துணைவியா வரப்போறா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாரு சேரன். இனிமே உனக்கு எல்லாமே நல்லதுதாப்பா நடக்கும். ஆனால் நீ வருஷ வருஷம் இந்த கோயிலுக்கு குடும்பத்தோட வந்து சாமி கும்பிட்டு போங்க. உங்கள் குலசாமியை கையெடுக்கிற வரையும் உங்களுக்கு எல்லாமே நல்லதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சோழ நிலாவை பார்த்து சொல்கிறாரு, பாருங்க இவங்களாவது சாமி வந்து சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு காரில் வரையிலே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, இப்போ கண்டிப்பாக அவர் சொல்கிறத பார்த்தா சந்தாயா தான் அநேகமாக சேரண்ணாவுக்கு அமைய போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே அங்கே பார்த்தா பல்லவன் அம்மா வர்றாங்க. நடேசனை பார்த்து என்னங்க நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. அவர் ஏதோ திட்ட வாயை எடுக்க போகிறாரு. அப்போ பூசாரி குறி சொன்னது யாபகத்துக்கு வருது. உன்னை தேடி வர்ற உறவை விட்டுறாத, கெட்டியாக பிடிச்சிக்க, உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுதான் நடக்கும்னு சொன்னது யாபகத்துக்கு வருது. அவர் எதுவுமே பேசலை. வா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. சென்னையில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், வீட்டுக்கு கூட வந்து பிள்ளைகளை பார்க்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா, இப்போ என்னமோ கோயிலுக்கு வந்திருக்க அப்படிங்கிறாப்புல. நான் கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் தான் வர்றதில்ல அப்படின்னு சொல்கிறாப்புல. கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவ பிள்ளைய பார்க்கணும்னு நினப்பு சுத்தமாக உனக்கு வரலையா அப்படிங்கிறாப்புல. அப்போ பல்லவன் அம்மா நடேசனை பார்த்து கேட்குறாங்க, இங்கே நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம், சண்டை போட வரல, நல்லபடியாக சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாருமே பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. பல்லவனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அவங்க அம்மாவை பார்த்துட்டு. அந்த நேரம் பார்த்து பூசாரி நடேசன் பக்கத்தில் வந்து, நான் சொல்லி வாய மூடலை, விட்டு போன உறவு உன்னை தேடி வரும்னு இப்போ வந்துட்டாங்க, இவங்க நல்லபடியாக நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாரு பூசாரி. சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே அங்கே பக்கத்தில் சந்தாயாவும் சேரனும் சேர்ந்தாப்புல நிற்கிறாங்க. இந்தா ரெண்டு மாலை தர்றேன், இந்த மாலையை உங்கள் கையினால் ஆசீர்வாதம் பண்ணி இந்த பிள்ளையை ரெண்டு பேத்துக்கும் போடு அப்படின்னு சொல்லி நடேசன் கையிலையும் பல்லவன் அம்மா கையிலையும் ஆளுக்கு ஒரு மாலையை கொடுத்து சந்தாயாவுக்கும் சேரனுக்கும் போட சொல்கிறாங்க.